உணர்ந்து பாருங்கள், ஒரு தவறை நாம் செய்கிற போது அது சரியாகிறது, நமக்கு ஒருவர் செய்கிற போது அது தவறாகிறது. புரியும்படியே சொல்கிறேன். இரண்டு திருடர்கள் சேர்ந்து திருடுவதற்காக செல்கிறார்கள். ஒரு வீட்டிலே இரவோடு இரவாக 1,00,000 ரூபாயை திருடிவிட்டார்கள். இரவாகிவிட்டது. அந்த ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு வருகிற போது காட்டு வழியாக வருகிறார்கள். மிக இருட்டாக இருக்கிறது. பார்க்கிறார்கள், சரி, இன்றைக்கு இரவு இந்த காட்டில் ஏதாவது ஒரு மரத்தடியிலே உறங்கிவிட்டு நாளை காலையிலே எழுந்து செல்லலாம் என்று முடிவெடுத்து விட்டார்கள். இரண்டு திருடர்களில் ஒரு திருடன் தான் அந்த 1,00,000 ரூபாயையும் தன்னுடைய மடியிலே கட்டி கொண்டான். இரண்டு பேரும் உறங்குகிறார்கள். இந்த உறக்கத்திலே மடியில் பணத்தை கட்டி வைத்திருக்கக்கூடிய திருடன் நினைக்கிறான், காலை வரை நாம் இங்கேயே உறங்கி கொண்டிருந்தால் காலையில் எழுந்தவுடன் பணத்தை பிரிக்க வேண்டியது இருக்கும். 1,00,000 ரூபாயில் 50,000 அவனுக்கு வரும், 50,000 எனக்கு வரும். இப்போது இவன் உறங்கி கொண்டிருக்கும் போதே நான் எழுந்து ஓடிவிட்டால் 1,00,000 ரூபாயும் எனக்குத்தான் கிடைக்கும் என்று சொல்லி இரவோடு இரவாக அந்த 1 லட்சத்தோடு அவன் ஓடிவிடுகிறான். காலையிலே இந்த இன்னொரு திருடன் எழுந்து பார்க்கிறான். அவன் மட்டும் மரத்தடியிலே கிடக்கிறான். 1 லட்சத்தையும் காணவில்லை, அந்த திருடனையும் காணவில்லை. உடனே அவன் கடவுளை பார்த்து சொல்கிறான், கடவுளே, உனக்கு கண் இல்லையா? இந்த நாட்டில் இன்னும் இப்படி திருட்டு எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, இதை தண்டிக்காமல் இருக்கிறாயே. ஒருவன் திருடி கொண்டு போயிருக்கிறான், நீ இப்படி பார்த்து கொண்டிருக்கிறாயே. இந்த திருடுவது என்பது தவறான செயல் அல்லவா? இந்த உலகத்தில் ஏன் இன்னும் இது நடக்கிறது என்றானாம். நினைத்து பாருங்கள், அவன் கொண்டு வந்ததே திருட்டு பணம். அப்போது அவனுக்கு அது தீய செயல் என்று தெரியவில்லை. அவன் பணம் எப்போது திருட்டு போகிறதோ அப்போது திருடுவது தவறு என்று அவனுக்கு தெரிந்தது. இதுதான் இன்றைய உலகம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.